இயக்குனர் சசிகுமார் தமிழில் நடிகராகவும் பிரபலமாக வலம் வந்துட்டு இருந்தார். இந்நிலையில் இவர் இயக்கத்தில் ஜெய் நடித்து வெளியான சுப்பிரமணியபுரம் படம் குறித்து தற்போது தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதாவது சசிகுமார் சுப்பிரமணியபுரம் படத்திற்காக புதுமுக நடிகரை தேடிக்கொண்டிருந்தாராம். அந்த சமயத்தில் வெங்கட் பிரபுவோட சென்னை 28 படம் வெளியாயிருக்கு. அதில் நடிகர் ஜெய்யை பார்த்ததும் பிடித்து போக ஜெய்யை அழைத்து நீண்ட தாடி மற்றும் முடி வளர்த்து வருமாறு கூறியிருக்காரு. அவரை தொடர்ந்து தெலுங்குல நடிகை சுவாதியை பார்த்த சசிகுமார் அவரை பிடித்து போக அவரை கதையும் சொல்லியிருக்காரு. அதை கேட்ட சுவாதி பார்த்தீங்கன்னா கதையோட முடிவு எப்படி சோகமா இல்லை மகிழ்ச்சியான்னு கேட்டிருக்காங்க. அதற்கு சசிகுமார் மகிழ்ச்சியான முடிவு தான் சொல்லியிருக்காரு. எனவே சுவாதியும் சம்மதம் தெரிவிக்க அவருக்கு கண்கள் இரண்டால் பாடலை மட்டும் போட்டு காட்டியிருக்காரு. அதை பார்த்து மகிழ்ச்சியான சுவாதி அந்த படத்தில் நடிக்க இறுதியில ஜெய் வந்து இறந்து விடுவாராம். உடனே நீங்க என்ன மகிழ்ச்சியான முடிவுன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி சசிகுமாரிடம் சுவாதி சண்டை போட்டாங்களாம். அதன் பிறகு அவரை சமாதானப்படுத்தி தான் சசிகுமார் நடிக்க வச்சாராம். அந்த படம் வெளியான பின்னர் அதன் வரவேற்பை பார்த்து சுவாதி மகிழ்ச்சி அடைந்திருக்காங்க. இந்த தகவல் தற்போது பார்த்தீங்கன்னா வெளியாகி பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் ஒரு மிக முக்கியமான சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா படத்தில் ரெண்டு கிளைமேக்ஸ் எடுத்திருக்காங்க. அது ஒன்று சுவாதிக்காக எடுத்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. என்ன மாதிரின்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் முதல் கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி வந்து ஜெய்யை வந்து காட்டி கொடுக்குற மாதிரியும் ஜெய்யை வந்து சமுத்திரக்கனி கொல்ற மாதிரியும் ஜெய் இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சசிகுமார் போய் வந்து பார்த்தீங்கன்னா சமுத்திரக்கனியை வந்து சாவடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அப்படிதான் வந்து படம் வந்து முடிவடையும். அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு கடைசியில் இறந்துருவாரு. படத்தோட ரெண்டாவது கிளைமேக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுவாத்தியை போயிட்டு சசிகுமார் கழுத்தில் வந்து அறுத்து கொன்றுவார். அது செகண்ட் கிளைமேக்ஸாக வச்சாங்களாம். ஆனால் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம சென்சார் சர்டிஃபிகேட்லாம் இருக்கிறதுனால ஒரு பொண்ணை வந்து கழுத்தெல்லாம் கொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த கிளைமேக்ஸை தூக்கியிருக்காங்க. ஆனால் இந்த டைமில் அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து ஜாதி ரீதியான படங்கள் அப்படி இப்படின்னு வரதுனால அதை அப்படியே வச்சிருப்பாங்க. ஆனால் அந்த டைமில் சசிகுமார் அந்த அளவுக்கு வந்து யோசிச்சிருக்காரு அப்படின்றது எல்லாருக்குமே ஆச்சரியத்தை கொடுக்குதுன்னு சொல்லலாம். தன்னோட முதல் படத்துல இப்படி ஒரு ஹிட் கொடுக்க முடியுமா அப்படின்னு எல்லாருமே ஆச்சரியப்படுற அளவுக்கு தன்னோட இயக்கத்தின் மூலமாக வந்து சுப்பிரமணியபுரம் படத்தை ஒரு கல்ட்டு மூவியாக மாற்றிருப்பாரு. அதை தொடர்ந்து நிறைய படங்களை ஹீரோவாக நடிச்சிருப்பாரு. அந்த படங்கள் எல்லாம் வேற லெவலில் ஹிட் ஆச்சு. குறிப்பாக சொல்ல போனால் அந்த படத்தில் வில்லன் நடித்த சமுத்திரக்கனி நாடோடிகள் அப்படின்ற படத்தை வந்து சசிகுமார் வச்சு எடுத்தார். அதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதை தொடர்ந்து படங்கள் எடுப்பதை விட்டு விட்டு ஃபுல்லாக வந்து நடிக்கிறதுக்கு வந்துட்டார் நம்ம சசிகுமார். சசிகுமாரை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமா அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கனவோட ஊர்லேருந்து வந்தவர். அவர் வந்து பாலாவோட அசிஸ்டன்ட் குறிப்பிடத்தக்கது. பாலாவோட கடைசி அசிஸ்டன்ட்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு டெடிகேஷனாக ஒரு மனுஷன். சுப்பிரமணியபுரம் படத்தை பண்ணதுக்கப்புறம் அந்த படத்தை இன்ஸ்பயர் ஆகி பார்த்து தான் பார்த்தீங்கன்னா அனுராக் கஷ்யப்னு சொல்லி ஹிந்தியில் ஒரு டேரக்டர் இருப்பார். அவர் வந்து கேங்ஸ் ஆஃப் வசீபூர்னு சொல்லி கிட்டத்தட்ட 5-6 பார்ட் எடுத்தாராம். அந்த பார்ட் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. ஒரு பேட்டியில் நம்ம சசிகுமார் எடுத்த சுப்பிரமணியபுரம் படம் தான் வந்து எனக்கு இன்ஸ்பிரேஷன் சொல்லி போல்டாக சொல்லியிருப்பாரு. அந்த ஒரு விஷயம் தமிழர் எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய பெருமையான விஷயம் சொல்லலாம். சசிகுமார் இப்போ நடிப்பதை தாண்டி அடுத்து படம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆச்சரியமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இயக்குனராக தான் அவருக்கு பயங்கரமாக செட் ஆகுமான்னு தெரியல. ஒருவேளை அவர் இயக்குனா என்ன மாதிரி படங்களை இயக்கலாம், என்ன மாதிரி கதைகளை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா, அதாவது இயக்குனர் சசிகுமாரா இவர் வந்து என்ன இயக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை போய் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.